Welcome to danistan vlog. இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் சந்தைக்கிட்ட வந்து ரெண்டு வயோதிபர்கள் வந்து ஒரு ரேஞ்ச் அந்த தோடம்பழம் இருக்குது தானே, அது விற்றுக்கு இருந்தாங்க. ஸோ அப்போ அதையும் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் தாழ்வாட்டுக்கு முன்னுக்கு இருக்க ஏரியாக்கள் கொஞ்சம் பார்க்காம இருந்து அப்போ அந்த ஏரியாக்களை கொஞ்சம் போய் பார்ப்போம் அப்படின்னு போனேன். போக பரவாயில்ல, நிறைய கடைகள், அதிகமான வாகனங்கள், பரவாயில்லை, ரொம்ப அழகாக இருந்தது. கழுதைகள், ரொம்ப அழகான கழுதைகள்லாம் இருந்துச்சு. கழுதை குட்டிகள், கழுதைகள்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்பெஷலாக இது சொல்லப்போனால் அழகான பனை மரங்கள், தென்னை மரங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய ஷாப்புகள் இருக்குது. கேராஜ் இருக்குது, ஸ்டோர் ரூம்கள் இருக்குது, அதிகமான பன்பொருள் வணிக நிலையம் இருக்குது. நிறைய அதிகமான வியாபார தலங்கள் அதிகமாக இருக்குது. சுய தொழில் செய்கிற இடங்களும் இருக்குது. சில்ட்ரன் பார்க்காக இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே அவ்வளோ அதிகமாக அங்கே இருக்குது. அதாவது போனால் பரவாயில்லை, பொழுது போகும், பொழுது போகிற அளவுக்கு பொழுது போகும். ஆனால் என்ன, அருமையான கடை, அருமையான ஊராகவும் இருக்குது. சரி, நம்ம வாங்கிட்டு வந்த தோடம்பழம், ஒரு தோடம்பழம் வந்து 50 ரூபாய்க்கும் இருக்குது, 3 100 ரூபாய்க்கு, 3 4 100 ரூபாய்க்கு உள்ளதும் இருக்குது. இது என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்க சொன்னாங்க. இல்லை தம்பி, அப்படிலாம் இல்லை, எல்லாமே ஒரு பழம்தான், ஒரே பழம்தான். ஆனால் என்ன, கொஞ்சம் இனிப்பு குறைவாகவும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாகவும் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவுமே இல்லை. சரியா அப்படின்னு சரின்னு வாங்கி பார்த்தா ரெண்டுலேயும் 50 ரூபா ஆரஞ்சு காயும் 100 ரூபாய்க்கு 4 தொடங்கா இருக்குதா, அதையும் வாங்கிட்டு பார்த்தா ஆமாம், அவர் சொன்னது, அந்த ஐயா சொன்னது வந்து கரெக்டாக தான் இருக்குது. 50 ரூபா தோடம்பழம் இருக்குல்ல, அது கொஞ்சம் இனிப்பாகவும் இது கொஞ்சம் இனிப்பு குறைவாகவும் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லி போட்டு வாங்கிக்கிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா தான் இருக்குது. Wow, super, nice, பரவாயில்ல, க்ளீனாக இருக்குது. கழுவி அழகாக நீட்டாக க்ளீனாக வச்சுருக்குறாங்க. பொறுமையாக பேசுகிறாருங்க, நல்லா இருக்குது. அந்த வணிகம் பண்ணுற, வியாபாரம் பண்ணுற அந்த இது, என்ன சொல்கிறது, அந்த தமிழில் சொல்லுவாங்களே, அந்த வியாபாரம் பண்ணுற அந்த இது என்ன சொல்கிறது, தந்திரம், வியாபாரம் பண்ணுற யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சு பேசுகிறது நல்லா இருக்குது, பரவாயில்லை. நிறைய நிறைய இடங்கள். ஆனால் எனக்கு பார்க்குறதுக்கு இருக்குது என்ன இடம், ஆனால் என்ன கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தது. பரவாயில்லை, அழகான வேப்ப மரத்துக்கு கீழே கொஞ்சம் நிழல் நின்றுட்டு இந்த இளைப்பாறிட்டு போகணுன்னு பார்த்தா சரி வராது, டைம் ஆகிட்டு. சரி போவோம்னு நினச்சிட்டு கிளம்புவோம் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புனவங்க. கிளம்பி பார்த்தா சரி போவோம். அந்த அந்த அண்டு ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். அந்த இடப்பட்ட கேப், இந்த கேப்புகெல்லாம் சுற்றி பார்த்தோமுங்க. பரவாயில்ல, வாவ், நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. ஆனால் என்ன, ரொம்ப வெயில் அதிகம்.
ஆனால் என்ன, எல்லோரும் கேமரா தூக்கிட்டு போகும்போது, கேமராக்களை தூக்கிட்டு போகும்போது என்ன நினச்சாங்கன்னா, என்ன இது இவன் இப்படி கேமரா தூக்கிட்டு ரோட்டில் சுற்றுறான் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை, நான் யூடியூப் சேனலில் வந்திருக்கேன், வ்ளாக் சேனல் ஒன்று வச்சுருக்கேன். அப்போ danistan vlog அப்படின்னு சொல்லி சேனல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து எல்லா கிராமங்கள், எல்லா மாவட்டங்கள், எல்லா மாகாணங்கள், இலங்கை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும், எல்லா நாடு ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்த்து அதை உங்களுக்கு வந்து இந்த ஊர் எப்படி இருக்குது, இந்த நாடு எப்படி இருக்குது, எல்லாமே அழகான காட்சிகள், நான் கண்ட காட்சிகளை வந்து உங்களுக்கு காட்டணும். அதுக்கு தான் இந்த vlog channel அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்ல ஆ சரி ஓகே நல்லா இருக்குது, அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னு மறந்துடாமல் சொன்னேன். ஆ ஓகே நான் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னாங்க. எல்லாத்தையும் பேசிட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளிக்கிட கொஞ்சம் டைம் ஆகிட்டுங்க. சரி okay tata bye bye see you later அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்கிறதுக்கும் எனக்கும் டைம் ஆகிட்டு, வயிற்றுல கமகமன்னு பசி வேறு. சரி இதோட வீடியோ முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா என்னமோ தெரியலை, நல்லா இருந்த ஏரியா கொஞ்சம் என்ன சொல்கிறது, அருமையான மக்கள் வந்து விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு என்ன சொல்கிறது யோசனையே வரல. சரி இன்னும் சுற்றி பார்ப்போம்னு நிறைய டைம் சுற்றி பார்த்தது தான் அதிகம். நல்லா இருந்து இந்த வெயிலுக்கு வந்து அருமையாக சோடா குடிக்க, சோடாவோ சர்பத்து குடிச்சிட்டு சுற்றி பார்த்தா செம்மையாக இருக்குங்க. ஓகே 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 பட் நிறைய மரங்கள், புல்லுகள், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் என்ன சொல்கிறது, வெயில் இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்த்துருக்கலாங்க. ரொம்ப அருமையான இடங்க. Wow wow wow.